Madurai Appan Tirupati காவல் நிலையத்தில் வேலை செய்யறவர் தான் பூபாலன். இவருக்கும் தேனி மாவட்டத்தை சேர்ந்த சிவா என்பவருடைய மகளாகிய தங்கப்பிரியா இவங்களுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு திருமணமாகியிருக்கு. இந்த திருமணத்துல இவங்களுக்கு கிட்டத்தட்ட அறுபது சவரன் நகை வந்து போட்டு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில தங்கப்பிரியாவுடைய அப்பா பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் மட்டும் போகலன்னா என்னுடைய மகள் வந்து இறந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தங்கப்பிரியாவின் அப்பா வந்து கண்ணீர் மல்க ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. வரதட்சணை கொடுமைனா காவலர்கள் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கிற நிலைமை மாறி காவலர்கள் வீட்லயும் வரதட்சணை கொடுமை என்பது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என்னன்றதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to the K T V. நீங்க பாத்துட்டு இருக்கிறது M O show with Shobana. Madurai Appan Tirupati காவல் நிலையத்துல காவலராக வேலை செய்வர் தான் பூபாலன். இவருக்கும் வந்து தங்கப்பிரியா அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமணம் ஆகுது. இவங்களுக்கு ஏழு மற்றும் ஐந்து வயதுல ரெண்டு மகன்கள் இருக்காங்க. தங்கப்பிரியா வந்து தனியார் துறையில டீச்சரா வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து பூபாலன் அவர்களுக்கும் தங்கப்பிரியாவுக்கும் அடிக்கடி வந்து வீட்டுல நிறைய சண்டை வந்துட்டு இருக்கு. இந்த சண்டைக்கு காரணமா இருக்கிறதே வந்து வரதட்சணை தான் அப்படின்னு சொல்லப்படுது. அடிக்கடி நடக்கக்கூடிய இந்த சண்டையில பூபாலன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாரு. எனக்கு இதை நீங்க உங்க வீட்டுல இருந்து பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டு வரதட்சணையா சில விஷயங்களை கேட்கிறாரு. என்னன்னா, தங்கப்பிரியாவுடைய தம்பிக்கு அவங்க வீட்டுல ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. நான் மருமகன், எனக்கும் வந்து அப்படி வந்து ஆடம்பரமான ஒரு வீடை உங்க அப்பா கட்டி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னும் பத்து சவரன் நகை வந்து எனக்கு தேவைப்படுது, இது பத்தல அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருக்காரு. இதுக்கு என்ன காரணம்னா, அறுபது சவரன் நகை வந்து ஆல்ரெடி வந்து தங்கப்பிரியாக்கு போட்டு திருமணம் செய்து வச்சிருக்கிறாங்க. திருமணத்தப்ப தங்கப்பிரியா வீட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப திருமணம் பண்ணிக்கோங்க, போக போக நாங்க வந்து என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை முன் வச்சுதான் வந்து ஆஹ் பூபாலன் அவர்கள் வந்து எப்ப பார்த்தாலும் சண்டை போடும் போதெல்லாம் இந்த வார்த்தையை மட்டும் தான் யூஸ் பண்ணி கேட்டிருக்காரு. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த சண்டை வந்து முற்றி இருக்கு. இந்த நிலைமையில வந்து கை கலப்பா மாறி இருக்கு. நிறைய முறை வந்து பூபாலன் தன்னுடைய மகளை வந்து அடிக்கிறதாக வந்து பிரஸ் மீட்ல தங்கப்பிரியாவோட அப்பாவும் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் முந்தா நேத்து நடந்த அந்த சண்டையில என்ன நடந்திருக்குன்னா, பத்து சவரன் நகை வந்து உங்க வீட்டுல இன்னும் எனக்கு செய்யவே இல்லை, அதை செய்ய சொல்லு, அது மட்டும் இல்லாம எனக்கு வீடு வேணும், என் மச்சானுக்கு மட்டும் உங்க அப்பா அவ்வளவு கோடி போட்டு வீடு கட்டி கொடுக்குறாருல, எனக்கும் வீடு வேணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச இந்த சண்டை தான் போய் ஆஹ் பெரிய விபரீதத்திலேயே முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதை அடுத்துதான் வந்து தங்கப்பிரியா அவர்கள் தன்னுடைய கணவர் மீதும் தன்னுடைய மாமியார் மாமனார் நாத்தனார் மீதும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. எங்கன்னா அப்பன் திருப்பதி காவல் நிலையத்திலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. தன்னுடைய கணவர் எங்க வேலை செய்யறாரோ அதே இடத்துலதான் போய் மனைவியும் வந்து ஒரு குடும்பத்து மேலேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இதை அடுத்து தங்கப்பிரியா மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப முடியாத ஒரு நிலையில தீவிர சிகிச்சை பெற்றுட்டு வராங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வெளியாகி இருக்கு. இதை குறித்து தங்கப்பிரியாவோட அப்பா என்ன சொல்றாருன்னா, இப்பதான் வந்து ஒரு பொண்ணு வந்து இறந்திருக்காங்க இந்த வரதட்சணை கொடுமையினால, அடுத்து என்னுடைய பொண்ணோட உயிரும் வந்து இதுல போயிருக்கும், நான் மட்டும் அந்த வீட்டுக்கு போய் என் பொண்ணை காப்பாத்தலனா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுலயும் எல்லா எவிடன்ஸும் இருக்கு. இவர் வந்து தன்னுடைய மனைவி அடிச்சதை தன்னுடைய தங்கை கிட்டையும் அம்மா கிட்டையும் சொல்லி சிரிக்கிற வீடியோ வந்து வெளியாகி இருக்கு. இதெல்லாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்துட்டு இதுக்கு நல்ல நடவடிக்கை எடுத்தே ஆகணும், என்னுடைய பொண்ணுக்கு நடந்த மாதிரி இனி எந்த பொண்ணுக்கும் நடக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என் பொண்ணை அடிச்சு உயிர் போகிற அளவுக்கு அடிச்சிருக்காங்க, இவங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பூபாலன் தன்னுடைய மனைவியை எப்படி அடிச்சு கொடுமைப்படுத்தினாருன்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ வந்து வெளியாகி இருக்கு. அந்த ஆடியோல தன்னுடைய தங்கச்சிக்கிட்டையும் தன்னுடைய அம்மா கிட்டையும் வந்து தன் மனைவி எப்படிலாம் அடிச்சு சித்திரவதம் பண்ண அப்படின்றத பத்தி அவர் ஷேர் பண்ணிருக்காரு. அதுக்கு குலுங்கி குலுங்கி சிரிச்சிருக்காங்க அவங்க தங்கச்சியும் அவங்க அம்மாவும். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அவளை அடிச்சு மூஞ்செல்லாம் வந்து வீங்குற அளவுக்கு அடிச்சுட்டேன், சும்மா பேசிக்கிட்டே இருந்தா எனக்கு அது வந்து எரிச்சலா இருந்துச்சு, என்னுடைய நகங்களை வச்சு அவ மூஞ்சி ஃபுல்லா வந்து நான் கீறிட்டேன், அவளுடைய முகமே மாறிடுச்சு, அப்பவும் பேசிட்டே இருந்தா அவ பேசுறது கேட்கும் போது எனக்கு எரிச்சலா இருக்கு, அதனால அவ தொண்டையை புடிச்சு நான் நெருக்கிட்டேன், அவளால எச்சு கூட முழுங்க முடியல, அந்த அளவுக்கு வந்து தொண்டை வலிக்குது தொண்டை வலிக்குதுன்னு சொல்லியிருந்தா. அது மட்டும் இல்லாம ஆஹ் என்னுடைய காலை வச்சு அவளை லாக் பண்ணிட்டேன், அதுக்கு அவளுடைய முட்டி வந்து மடங்கிருச்சு, இப்போ வரைக்கும் நொண்டி நொண்டி தான் நடக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேலியா வந்து தன் தங்க கிட்ட சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதுக்கு அவங்க தங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்படிதான் நடக்கும், இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் வாய் பேசினா நான் இப்படிதான் பண்ணுவேன்னு நீ சொல்லி மிரட்டி வை உன் மனைவியே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பூபாலனும் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆமா நானும் அப்படிதான் சொல்லி மிரட்டினேன், இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன்னா நான் இப்படிதான் நான் உன்னை அடிப்பேன் அப்படின்ற மாதிரியான வாக்கியங்களை வந்து அவர் யூஸ் பண்ணியிருந்தாரு. இந்த கான்வர்சேஷன்ல பூபாலனுடைய அம்மா பக்கத்துலதான் இருந்திருக்காங்க. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, திருமணத்துக்கு அப்புறம் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு செஞ்சாங்களே, இது வரைக்கும் என்ன செஞ்சு கிழிச்சிருக்காங்க, இன்னும் எந்த ஒரு ஆஹ் நகைகளும் எதுவுமே வந்து தரல அப்படின்ற மாதிரியான டோன்ல தான் அவங்க பேசியிருந்தாங்க. இந்த கான்வர்சேஷனை முழுசா பார்க்கும்போது என்ன நமக்கு புரிய வருதுன்னா, வரதட்சணையை பத்தி தான் மொத்தமா இவங்க பேசியிருக்காங்க. பூபாலன் ஒரு பக்கம் வீடு நகையை பத்தி பேசியிருக்காரு, பூபாலனுடைய அம்மா ஒரு பக்கம் வந்து திருமணத்துக்கு அப்புறம் மீதி செய்யறேன்னு சொன்னாங்களே, இன்னும் எதுவுமே செய்யல அவங்க வீட்டுல அப்படின்றத பத்தியும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில பூபாலனுடைய அப்பா, அம்மா, தங்கை இப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரையும் வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி தேடிட்டு இருக்காங்க. இந்த நாலு பேருமே தலைமறைவாகி இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வெளியாகி இருக்கு. வரதட்சணை கொடுமையினால கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸ் ஸ்டேஷன் போற நிலை மாறி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க காவலர்களே வந்து தன்னுடைய வீட்டுல வரதட்சணை கொடுமை செய்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது பூபாலன் மற்றும் அவங்க குடும்பத்தை கைது பண்ணுவாங்களா, இல்ல கைது பண்ணி விசாரணையில என்ன உண்மைகள் வெளிவரும் அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சோபனா.